யாழ்ப்பாணம் வடலியடைப்பு பண்டத்தரிப்பை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பொன்னுத்துரை விஜயரத்னம் அவர்கள் 14/9/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று Canada வில் இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்ற பொன்னுத்துரை அன்னம்மா தம்பதிகளின் கனிஷ்ட புத்திரரும் பொன்னையா செல்வராணி தம்பதிகளின் அன்பு மருமகனும் தவக்குமாரி அவர்களின் பாசமிகு கணவரும் ஷர்மிளா, உதயகுமார், யாதவன், குகணேசன் ஆகியோரின் அன்பு தந்தையும் கோணேஸ்வரன், வினோதினி ஆகியோரின் அன்பு மாமனாரும் ஷர்மிஷன், ஹர்ஷா, டர்மிஷா, வர்ஷா ஆகியோரின் பாசமிகு பேரனும் காலம் சென்றவர்களான சரஸ்வதி, பரமானந்தன், விஜயராணி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும் காலம் சென்ற பத்மநாதன், சிவயோகமலர் லண்டன், காலம் சென்ற பஞ்சரத்னம் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் காலம் சென்றவர்களான ராஜகுமாரி, மகேந்திர ராசா, தவேந்திர ராசா, ஸ்ரீகந்த ராசா மற்றும் தவராசா பிரான்ஸ், காலம் சென்ற செல்வரட்னம் மற்றும் கங்காதேவி, தனேஸ்வரி, தமயந்தி, தயா பிரான்ஸ் ஆகியோரது அன்பு மைத்துனரும் வதனா, ஜெயா, ரவி, தயா, காலம் சென்ற ரூபி மற்றும் சகிதா, காலம் சென்ற தேன்மொழி தேன் மற்றும் மதியழகன் மதி ஆஸ்திரேலியா, காலம் சென்ற அறிவழகன் கயல்விழி, பிறையழகன் பிரான்ஸ், வடிவழகன் லண்டன், ராகுல், ரம்யா, ரஞ்சீவன் பிரான்ஸ் ஆகியோரது பாசமிகு மாமாவும் கௌரி, சுமா, தேவன், ஜெயந்தி, சாந்தி, ரஞ்சன் Canada, ரூபன், வவி, வவா ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.